ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து ஒரு கொரியனில் பண்ணுற ஒரு பொட்டேட்டோ தான் இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ 3 உருளைக்கிழங்க குக்கரில் வச்சு எடுத்தாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ 3 உருளைக்கிழங்குக்கு இதில் ஒரு கப் அளவு தான் இது கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதையும் போட்டுட்டு கொஞ்சம் மிளகு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்குவோம். நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை ரோல் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து சின்ன சின்ன ஒரு குட்டி பால் அளவுக்கு எடுத்து நம்ம உருட்டி இப்படி வச்சுக்குவோம். எல்லாத்தையுமே சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு குட்டி பால் எடுத்துகிட்டு நல்லா அப்படியே ரோல் நல்லா உருண்டையாக உருட்டிக்கிட்டு, நீங்கள் அச்சு இருந்தால் அச்சு வச்சுக்கலாம், இல்லாட்டினா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்குவோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டோம். உருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டியாக ஏதாவது பாட்டில் மூடியோ இல்லைன்னா ஒரு பாட்டிலோ இல்லை அச்சு இருந்தால் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அச்சு பண்ணி மஷ்ரூம் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதை சுடுதண்ணி கொதிக்க வைக்கிற வரைக்கும் இந்த பக்கம் தண்ணி ஊற்றி போட்டாச்சு. இப்போ இது கொதிச்சோடனே இந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூம் உருளைக்கிழங்கு எடுத்து அதில் போட்டு வேக வச்சுருவோம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. எடுத்து ஒன்று அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. எல்லாமே தண்ணியில் போட்ட பால் மாதிரி மேலே வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஐஸ் வாட்டர் நீங்கள் முன்னாடியே வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லாட்டினா ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல எடுத்தோடனே ஐஸ் வாட்டரில் போட்டுடணும்.
சட்டியில் ஒரு கியூப்பு பட்டர் போட்டிருக்கோம். கரண்ட் அடுப்புன்றதுனால ரொம்ப சூடு வந்துடுது. இப்போ குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச இந்த பூண்டையும் போட்டுக்குவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது வந்து டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் இருக்கும் சோயா சாஸ். இது வந்து chilli sauce, chicken chilli sauce தானே. இதில் ஒரு அரை ஸ்பூன் போதும். இது ரொம்ப காரம் சேர்ந்துடும். இதில் மட்டும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி சாஸ் 2 ஸ்பூன், இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பட்டர் போட்டுக்குவோம் நம்ம. இதில் பாதி பட்டர் போட்டுக்குவோம். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது வந்து வரமிளகாய், இடித்த வரமிளகாய். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இதை வந்து வடிச்சிட்டு இதை எடுத்து போட்டுக்குவோம். இப்போ அவ்வளோதான், எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுக்குவோம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு.